இத மந்த கடை மாதாடசி மாதாடல ஏன்னேனா ஓடி ஓ ஜல் நோய் கார்வார ஆக்கே இது கை கேக்கா நன்கன தனஸ் ஜர தனஸ் நீ ஜல்ஜோட நானே நான் நான் நோடி நீ அதுக்கு ஆக்கி முந்த இல்ஜோக்கர பாப்பிம் நான் ஜல்ஜோக்கார தகன்தான் நான் மத்தி முந்த் அஸ்தரீம் ஏன் தகோரி ಅಲ್ರಿ ಗಿಜೋಕಾರ ಆ ಜಲ್ಜಾಕಾರ ಗೊತ್ತಾಕತಿಲ್ರಿ ಮನ್ ನೋಡಿದ್ರ ಕುಂಬಳಕಾಯಿ ಕದ್ರ ಅವಾಗ ನನ್ನ ಮತ್ತಿಯಾರ ಜಗಳ ಮಾಡ್ಯಾರೀ ಅವ್ರು ಕೂಡ ಅಷ್ಟಕ್ಕರ ಸುಮ್ನೆ ಆಗ್ಬೇಕಲ್ರಿ ಈಗ ನೋಡ್ರಿ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಕದಕೊಂಡ್ ಹೋಗ್ಯಾರ ಸರೀ ಗಿಜೋಕರ ನಮ್ಮ ಮತ್ತಿಯರ್ಗೆ ಹೇಳ್ತೇನ್ರಿ ಜಲ್ಜಾಕಾರ ಹೋದಾರ ಅಂತ ಹೇಳಿ ಪಾಪ ಕರ್ ಕೂಡ ಜಗಳ ಮಾಡಕ್ ಹೋಗ್ರ ನಮ್ಮ ಮತ್ತಾರ ಜಲಜಿ ಐತಿ ನಿನಗ ಮನ್ನೆ ಕುಂಬಳಕಾಯಿ ಕದ್ದು ನನ್ನ ಮೇಲೆ ಹಾಕಿದ್ದೆಲ್ಲ ಮುದುಕಿ ಮುಂದೆ ಹೇಳಿ ಐತಿ ನಿನಗ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಕದ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಐತಿ ಐತಿ ನಿನ್ ಬಾಯಾಗ ಅದ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಹತ್ತ ನೋಡ್ತಾ ತಡೆ ಕಿಡ್ ಮುದುಕಿ ಮದ್ವಿ ಹೊತ್ತಕತಿ ನಾ ಕಲ್ಲೊಂದ್ ಮನಿಗ್ ಹೋಗ್ಬೇಕಂತ ಬನ್ನಿ ಇಲ್ಲಿ ನಿಂತ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಮಾತಾಡ್ಕೊಂತಕ್ಕಂತ ಕಲ್ಲ ರೆಡಿ ಆಗ್ಯಾಳ ಏನ್ ಮಾಡಾಳ ನೋಡ್ತಂತ ಇದೆ ಮುದಿಕ್ ಜೋಡಾತಿವ ನನಗ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕೇಳುವ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಕೊಡ್ಮಿನ್ ಕಾಯಿ ಕೊಡೋದ್ ನಿಂತತಿ ಎಲ್ಲಿ ಮೆಣಸಿನ ಕಾಯಿ ಇದಕ್ಕ ಯಾವಾಗ ಬಿಡಾಡಿ ಹಾಕೊಂಡು ಗಳಕಿ ಹಿತ್ದಾಗ ಈ ಮುದಿಗ್ ಬಂದ್ ನನಗ್ ಜೋಡಾಕೇತ್ ನೋಡು ನಾವಳಿ ನಿಂತ ನೀವ್ ಆಯ್ಕೆ ಸುಸಿ ಕೂಡ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಏನೋ ಪಾಪ ಅಂತೇಳಿ ಮಾತಾಡ್ಸಿರ ನನಗ ಬಂತ ಹಾಕೊಂಡ್ ತಗೋ ಇದೆಲ್ಲ ಕೂಡಿ ಇದ್ರು ಎಂತ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಅದಾವ ಏನಾದ್ವ ಇದು ಹಿತ್ತದಾಗ ಏನೈತ್ ಅನ್ನೋದ ನೋಡಿಲ್ಲ ನಾನು ನನಗ್ ಬಂದೈತೆ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಹಾಕೊಂಡಿ ಅಂತೇಳಿ ஏன்லேடாடினா அனக்கத்தியல கேள்வங்க மாதாடு அல்லே குலு மாத்தாட நீங்க சும்ன நின்று மென்சின் கே கொடுங்க நான் நான் மாத்திரே இல்ல ஹோகில்ல நான் மென்சி கே தனி ஓகேனா இவத்த கீவிட் முதுக்கி நாகோன் மணி முன்ன கதலா ஹிர்சல்ல ஏன் இருனா ஜகள மாடத்தாரோ நோட் தடின வந்துட்டு மஜா தகோனி முதுக்கிளே முந்த ಬಾ ಜವ ಈ ಮುದಿಕೆ ಜೋಡಾಗ್ಬಿಟ್ಟ ನೋಡಿ ಇವ ನಾನು ಅರ್ಬಿ ಹೋಗಿದ್ನಿ ಇನ್ನ ನೋಡ್ದ ಅರ್ಬಿ ಬುಟ್ಟಿ ತೆಲಿ ಮೇಲೆ ಐತಿ ತೆಲಿ ಹಿಡ್ಕೊಂಡು ನಿಂತ ನೋಡಿ ಮುದಿಕಿ ಮುಂಜಾನೆ ದೈ ಯಾರ ಮಕ್ಕ ನೋಡಿ ನಾ ಏನ ಬಂದು ಜೋಡಾಗೈತ್ ನೋಡಿಲ್ಲ ಮುದುಕಿ ಯಾಕೆ ಅನ್ನದವ ಏನತ್ತ ಈ ಮುದಿ ಇತ್ತಲ್ದಾಗ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಗಿಡ ಹಚ್ಚಿತ್ತಂತ ಯಾವ್ಯಾ ಬಿಡಾಡಿ ಹಾರ್ಕೊಂಡು ಹೋಗಾಳ ಮೆಣಸಿನಕಾಯಿ ನಾನೇ ಕಿಸೊಸಿ ಮಾತಾಡ್ಸ ಅಲ್ಲಿ ಇಲ್ದಾಗ ಕೇರಿ ನಾನ್ ಉಂಟಿದ್ ನೋಡ್ ಇತ್ತಲ್ದಾಗ ಹಾ ಅಲ್ಲಿ ಮಾತಾಡ್ತಿರ್ ಸಸಿ ಮಾತಾಡ್ಸಿನಿ ನೋಂದಿಟ್ಟ ಮಾತಾಡಿ ಅರ್ಬಿಗೆ ಹೋಗಿ ನಾನು ಈ ಮುದಿಕ್ ನೋಡಿದ್ರೆ ನಾನು ಹಾಕೊಂಡು ಹಾರ್ಕೊಂಡು ಅಂತ ಹೇಳಿ ನನ್ನ ಮನೆಗೆ ಜಗಳಕ್ಕೆ ಬಂದ್ ನೋಡ್ದ இதை மென்சின் கிடான் நோடில மென்ஷன் கை நான் நோடில நானும் சும்மிக்க ஒகாக்கி நான் தின தரிவா தெளி ஒகாஹி இக்கி சசி ஒன்னிக்கு மாத்தாடி எடு நிமிஷம் மாடே நோடு அட்டவா ஏன்னு நோடில இது இத்தாக மென்ஷின் கை கிடனா நோடில மென்ஷன் கே நோடலா கிடன நடில இங்க நோடு நான் நானும் நான் கூட ஜந்த மனி அந்த மென்சின் கை ஹரீ நாகவன் மணிக்கு ஜெக பண்ணோ ஆத்தல்ல ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಹಾಕೊಂಡು ಹೋದಾಕಿ ನಾನ ಈಗ ಜಗಳ ಹತ್ತಿದ್ದು ನಾಗೋನ್ ಕೂಡ ಆ ಬಾರಿ ಐತಲ್ಲ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತಾಗುದಿಲ್ಲ ಇವರಿಗೆ ತಡಿ ಇಲ್ಲಿ ನಿಂತ ಜಗಳ ಕೇಳೋಣ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತಾಗೋದಿಲ್ಲ ಸುಮ್ನ ತಾವ್ ತಾವ್ ಜಗಳ ಮಾಡಿ ಮನೆಗೆ ಹೋಗ್ಬಿಡ್ತಾರ ಹೌದನ ಈ ಮುದ್ಗಿ ಹಿತ್ತಲ್ ನಾನು ಮೆಣಸಿನ ಕಾರ್ದಾರನ ಯಾವ್ಯಾರ್ದ ಈ ಮುದಗಿ ಇತ್ತಲ್ಲ ನಾನು ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಅದೇನೋ ಅಂತಾರಲ್ಲ ಹುತ್ತದಾಗ ಕೈ ಹಾಕುದು ಒಂದ ಈ ಮುದ್ಗಿ ಹಿತ್ತಲ್ ನಾನು ಮೆಣಸಿನ್ಕಾಯಿದ್ವು ಒಂದ ಹಂಗ ಬಾಳೆ அல்லே ஜல்ஜி எஸ் தீண்டிர்வா முடித்தீங்க நான் நான் ஹித்தில்தன்சின் கை ஹர்க்கு வந்தாள் நான் ஏகிங்கெந்தி நோட்ணு கிடை நீர் ஹாக்கி தினா தினா நான் மென்சின் கை நான் கோடனா ஹாக்கி நான் விடாடி ஹர்க்கொண்டில்லே தாள் நீனேடலை ஜல்ஜி நன் தப்போ சரியோ நீனே ஹேபிடா நான் கதில்ல நான் மென்ஷின் கொட்டாத மணி விட்டுனே இல்லாங்க கொண்டு வர்த்தேன் கிண் விடுவத்தினே நீ நன் தப்போ சரி ஐத்தோம் நீனே ஹேபிடலை ஜல்ஜி ஆஹ் நேன் தப்பிள் தப்ப மத்த நீதான் மென்ஷின் கை ஹர்தோ கேள் நேன் தப்பில்ல பாப் நீனா தின நீர் ஹாக்கி பிளஸ் ஹிங் ஹர்க்கோம் மத்த நினா சிதிலு நீந்தேன் தப்பிள் அதுக்கத்தி நானும் அது மத்த நன் தாப்பிர் நன் ஹித்ல மென்ஷன் கை நான் கேள்வி வந்தேன் நோடீன் நான் ஹர்ல அந்தி சுள்ஜவன் மாத்தாடக்கத்தின நீது சரி அந்த நான் நான் மென்ஷின் கை யார்க்கு யாரி முதுகி நன் மணி பக்கில் ஜரக்கு பந்தி சரி ஆர் மென்ஷன் நீஹர்லி அந்தம்மா கே யார்தான் அதுக்கு நானே நோடுவே கண்டி அந்தவ அஷ்ட நீ அர்தி அந்த ஏனே நம் எல்ல மென்சின்க்காய் நம்மிளோ அல்லவோ எல்லோ நான் மென்சின்க்காய் தந்து நம்ம தோத்தான நன்கேத்தோது அந்த மாதிரி நான் இத்தலு மென்சின் கிடை எந்தவன் ஆகிய அது ஏ நீ நீ நான் ஹித்தில நான் கிடதான மென்சின் கை கம்பாகதவஹ் ஆ நோடிர பாய் நீர் பரவொக்க அட்ட கெம் மென்ஷின்க்காய் அதாவ மென்சின் கை கரெண்டு வந்து நன்காவசு மென்சின் கிடை கொடக்கான நான் நீங்கள் தடிமியான நீங்க தந்து கொட்டிரு ஓய் நன்னா ஹெங்க நின்னு கண்ணி நன் நான் மென்சின் கை விட்டு எல்லோ மென்சின் கை தந்து கொடக்கத்தான் நம்ம இத்தில்தான் தோயோவ்வந்தி நன்கேத்தியா நான் அடக்கதே

நீ தகிக்கு கொ மென்ஷின் கையே நானும் இல்லை நான் மென்ஷின் கை நீதிரி உண்ஹெ மென்ஷன் கையே எதை தகிரி மென்ஷின் கைக்கான தகவந்திர நான் தக முதுக்கி முன்னாள் ஓட மென்ஷின் கை தகர நீ கொத்தி இக்கேந்தார்த்த அனுசத்தில எதை தோங்கே தக வந்து நீத்தி புத்திக்கு ஓடோதா தோந்திரி நீங்க ಏ ಹಂಗಲ್ಲ ಈ ಮುದಿಗ್ ಇಲ್ಲೇ ಬಾಯ್ ಮಾಡ್ಕೊಂತ ನಿಂತಿತ್ತಲ್ಲ ಅದಕ್ಕ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಕೊಟ್ರ ಹಾಕತ್ತಿ ಮನಿ ಅಂತೇಳಿ ಸುಮ್ನ ತಗೊಂಡ್ಬಿ ನೀವು ಅಂಗಡಿಯಾಗ ಮಾರಾಕ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಸಂಬಂಧ ಹೂಯಿ ಅಂತೇಳಿ ಮನಿ ಬಾಕಲಾಗ ಬಾಯ್ ಮಾಡ್ಕೊಂತ ನಿಂತತಿ ಮಂದಿ ನೋಡಿದಾರ್ ಏನ್ ಅನಸ್ತತಿ ಮೆಣಸಿನಕಾಯ ಸಂಬಂಧ ಎಷ್ಟು ಹೊರ್ದಾಡಕತ್ತಾರ ನೋಡ್ದ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಕದಾರ್ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಕಳ್ರ ಅನ್ನೋದಿಲ್ಲ ನಮಗ ಅದಕ್ಕ ಅದಕ್ಕೆ ಯಾವ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಕೊಟ್ಟ್ರ ತಗೊಂಡ್ ಹೋಗತಿ ಮುದಿಗ್ ಸುಮ್ನೆ ಜಗಳ ಬಗ್ಗೆ ಹೇಳಿ ಹಂಗ್ ಯೋಚನೆ ಮಾಡಿ ತಗೊಂಬನ್ನಿ ನಾನು ಈ ಮುದಿಗೇನು ನಾನು ಅಲ್ಲ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ತಗೊಂಡ್ ಹೋಗುದಿಲ್ಲತಿ ನಾವು ತಗೊಳಿ ಮೆಣಸಿನಕಾಯಿ ನಾವೇ ಕೊಡ್ಬೇಕೀಗ ಎದ್ಕೊ ಕೊಡ್ಬೇಕು ಮೆಣಸಿನಕಾಯಿ ನಾ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಾತನಿಲ್ಲ ನಾನು ಏನಾರ ಕಸ್ತಾನಿ ನಾನ್ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಈಗ ನೋಡೋ ಮೆಣಸಿನ್ಕಾಯ ತಗೊಂಬಂದ್ರಲ್ಲ ಈ ನಾ ಮೆಣಸಿನ್ಕಾಯಕದ್ರ ಬಂದಾರ ಅಂತ ಅನ್ಸುದಿಲ್ಲ ಎಲ್ಲಾರ್ಗ ನೋಡ್ಬೇ ಅಮ್ಮ ಹಸೆ ಮೆಣಸಿನ್ಕಾಯ ಕೊಡಾಕ್ ತಂದಾರ ನಿನಗ ಅಂದ್ರ ಅವ್ರ ತಗೊಂಡಾರ ಹಾ ನೀನು ಕೆಂಪನ ಮೆಣಸಿನಕಾಯ ತಗೊಂಡು ತಿಂದಾರ ಈಗ ನಿಡಾಕ್ ಬಂದಿದ್ದಕ್ಕೆ ಹಸೆ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಕೊಡಾಕತ್ತಾರ ನಿನಗ ಹಾ ಅದ್ನ ಅಂತ ನಾನು ಅದನ್ನ ಅಂತಾನೆ ನಾನು ಕೆಂಪನ ಮೆಣಸಿನಕಾಯಿ ತಂದು ತಿಂದು ಬಿಡಾಡಿ ಈಗ ಗಂಡನ ಕಡೆ ನನಗ ಹಸೆ ಮೆಣಸಿನಕಾಯಿ ಕೊಡಾಕತ್ತಿ ஏ ஜ ஜவா தமிங்குக்காக துப்பாசு நீங்க நோடியே நினை நான் மென்ஷின் கை நானும் தமிழ் அந்த நான் நினைக்க தமிழ நிந்திர விட்டா முதுகேகி மத்தொந்து இன்னொரு நின் யாவ் தக யாக் தோம்பா நானே மென்ஷன் கை தோங்க ஓகே நோடலி ஜல் ஆக்கல நான் தோலிக்காரன் அனுசுல நீங்க கொட்டா எத்தி புத்தி சொன்னிங்கல்ல இல்லை மாதாக்கத்த நானும் ஓட் தோங்க மணசின்க்காய் வ ஓகே ஆ முதுக்கிங்க நீட் தானே நான் மென்சின் கை கார்கோத்த எப்ப மாத்தாடுத்த நெட்ட மாதா கல் மதுல யாவை கடுபிட்டு முதுக்கீலி தோடி நான் எதா கற்கேத்த மென்சின் கை அய்யா நீங்க கண்ட மத்தி மென்சி கை கொட நான் முதுக்கிக் மத்தி நீங்க அதுக்கொட்கீ இல்லா அந்த நீங்க கொடுத்து மத்த மென்சின் கை சூழப்பள்ள ஆ கெப்ப மென்ஷின் கை திந்தி அதுக்கு ஆசிய மென்ஷின் கை கொட பந்தி நான் நல்லா முதுகிக்கு ஆ முதுகே கிளே கேள்சிதில் அந்தி நீ ஏன்னா கல்ஸ் பட கரேன் முதுக்கி நீன்தான் தந்தி அதுக்கி சூழப்பள்ளா தான் தந்தே நீட் பண்ணி நோட் நமக்கு நினைக்க முதுக்கிள் மென்ஷின் கை தாக்கே மனிதிகேழகத்தோடு நோடு நானு நீ நின் கரையாந்தேன் நானே நடக் ஜெகஹி பகேரஸ்கி எதன ஜோட ஜா நோட் பண்ணி தனது பாய் மாடு ஓடு நோட் கனக ஜடா நோட் பண்ணி தனது நோடு உரி துப்பாக்க நந்த முருகிது ஜகளது நான் ஹெங்கர் மாரி பகே ஹர்சேவ் நீனா நீக்கி நட கிடி மாத்த நடக் பண்ணித்தான் நோடு நந்தெல்லாம் அந்தி நோட் நோடு நான் முருகித் நான் கேம் மென்ஷன் கை தந்திளா முருகி கிளாக நம்ம நோடு நட கிடி ஹாச்சி மதாரா அய்யய்ய இது எது வந்து நீதே நானு அட்டாக்காடா கண்டா கதிமட்டாக்கீ பாய் மா கதில்ல அன்னோதில்லி ஆ முதுக்கித்தாள் யார் தோம்பரன் அந்த அதுக்காக்க மத்த நின் மனிக்கு நம்ம நான் கதில நம்ம நீனு தோம்பி அவன் மென்சின் கை அதுக்காக்கு முதிக் கேக்க ஐயா பாரிடு ஜோட பண்ணன நீ ஏன் யாரு ஜோட ஹோல இன்னோத்திரி ஏனா அந்த விடாசாந்திர பாத்தாடத்திடு நீ நீ அதுனோ அந்தாரல் ஒழிக்கு காலில் கதிமட்ட கது மத்த நாட்ட மா கதில கதில அந்தி அரேதா ஃபஸ்ட் டம் நம் சானல் நோடாக்கி அந்த தயவிட்டு சப்ஸ்கிரைப்